நம்மளோட வாழ்க்கை வந்து நம்மளுக்கு ஆயிரம் ஆயிரம் சவால்களை வந்து டெய்லி கொடுத்துட்டே இருக்கும். இதெல்லாம் வந்து இந்த ரீல்ஸுக்கு ஓகே, ஷார்ட்ஸுக்கு ஓகே, வீடியோக்கு ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் போட்டு அப்படியே வந்து அதை மூடி வச்சிடுறோம். அது வெளிப்படுறதுக்கு உண்டான வாய்ப்பே நம்ம அதுக்கு தர்றதில்லை. ஹஸ்பண்ட் ஒய்ஃபுள்ள கண்டிப்பாக ஒரு அன்பு வந்து அப்படியே இழையோடி இருக்கும். அவங்க இப்படி தான் அப்படின்னு அவங்களே ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்ணிக்கிறாங்க. கான்செப்டுக்காக நான் எங்கேயுமே அலையிறதில்லை. அந்த இடத்துலையே நீங்கள் வந்து பெண்ணுரிமைக்கு எதிராக இருக்கீங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. பிரதர் நீங்கள் எந்த ஊர் அப்படின்னு கேட்குறாங்க. நான் வந்து ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னொரு ஃபார்ட்டி ப்ளஸ் சீரீஸோட கேள்வி பதில் செஷனில் உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. கொஞ்சம் டைம் கிடைக்கல, அதனால தான் ரொம்ப லேட்டாக பண்ணுற மாதிரி இருக்குது. நான் முதல்ல வந்து எல்லாருக்குமே நன்றி சொல்லிக்கிறேன். நான் அவ்வளோ பாசிட்டிவான கமெண்ட்ஸு ஒவ்வொரு வீடியோக்கும் அவ்வளோ சூப்பராக கமெண்ட் பண்ணுறீங்க. எல்லாரோட கமெண்ட்டையும் நான் பார்க்குறேன். கண்டிப்பாக ஒவ்வொரு வீடியோஸோட எல்லா கமெண்ட்ஸுமே நான் பார்த்துருவேன். பெரும்பாலும் வந்து பதிலளிக்க முடியாததுக்கு காரணம் வந்து நம்மளோட வேலை பளு அடுத்தடுத்து போயிட்டுருக்கோம் அப்படிங்கிறதால தான். பட் உங்கள் எல்லா கமெண்ட்டையுமே நான் சொன்ன மாதிரி பார்த்துருவேன். அதெல்லாம் சொல்கிறேன், அவ்வளோ பாசிட்டிவான கமெண்ட்ஸ் நீங்கள் எல்லாம் கொடுத்துருக்கீங்க. நேரில் சந்திக்கிறப்பையும் அவ்வளோ மகிழ்ச்சியாக பேசுகிறீங்க. அந்த மகிழ்ச்சி வந்து எனக்கும் அப்படியே தொத்திக்கும். இன்னும் நல்லா நிறைய விஷயங்கள் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு உத்வேகத்தையும் அது கொடுக்கும். நம்ம அப்படியே இப்போது உள்ளே போயிடலாம். பிரதர் நீங்கள் எந்த ஊர் அப்படின்னு கேட்குறாங்க. நான் வந்து கோயம்புத்தூருங்க. நம்ம நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கோம் நாங்கள் வந்து கோயம்புத்தூர் அப்படின்ட்டு. அப்புறம் வந்து மெயினாக சொல்ல வேண்டியது, பெண்ணுரிமையை பற்றி இவ்வளோ தூரம் பேசுகிறீங்க, பெண்களை எப்படி மதிக்கணும் அப்படின்லாம் சொல்கிறீங்க. பட் உங்கள் ஒய்ஃபையும் பொண்ணையும் வீடியோவில் காட்ட மாட்டேங்கிறீங்களே பாஸ், அந்த இடத்துலையே நீங்கள் வந்து பெண்ணுரிமைக்கு எதிராக இருக்கீங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. அது அப்படி இல்லைங்க. என்னென்னா நான் நிறையா தடவை சொல்லியிருக்கேன், இது மீண்டும் இந்த இடத்துல சொல்கிறதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். என்னென்னா அவங்க எங்கள் என்னோடய ஒய்ஃப் வந்து இந்த மாதிரி ஸ்க்ரீனில் ஆன் ஸ்க்ரீனில் வர்றதுக்கு விரும்பலை. அதை மதித்து நான் அவங்கள ஃபோர்ஸ் பண்ணி நீ வா அப்படிங்கிறத சொல்லலை. இதுதான் உண்மையான ரீசன். இந்த இடத்துல வந்து நான் எங்கே பெண்ணுரிமைக்கு எதிராக இருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அந்த சகோதரி ஏதோ ஒரு அவங்க இவங்கள வரலையே அப்படிங்கிறதால கூட சொல்லியிருந்திருக்கலாம். அதனால் வந்து இதுதான் விஷயம். அவங்க விரும்பலை, அதனால் நானும் ஃபோர்ஸ் பண்ணல. அவங்க வந்து விரும்பாதப்ப நான் ஃபோர்ஸ் பண்ணி நீ வா அப்படின்னு சொன்னோன்னா அந்த இடத்துல தான் வந்து பிரச்சனை ஆரம்பிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அது என்னென்னா அவங்க வந்து பார்க்குறவங்க வந்து ஒவ்வொருத்தவங்க அவங்களோட சொந்த ஜட்ஜ்மெண்ட் படி அந்த கமெண்ட்டை போட்டுடுறாங்க. அவங்க இப்படி தான் அப்படின்னு அவங்களே ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்ணிக்கிறாங்க. அதனால தான் அந்த மாதிரி ஒரு கமெண்ட் போடுறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். விஷயம் அதுதான். அவங்க வந்து வர விரும்பலை, நான் ஃபோர்ஸ் பண்ணல. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வாழ்க்கையில் வந்து கனவுல தான் நடக்கும். எப்படி ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே இந்த மாதிரிலாம் வாழ்க்கையில் நடக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து அப்படி ஒரு மிகைப்படுத்தி பார்க்கக்கூடிய ஒரு விஷயமே இல்லைங்க. எல்லார் வாழ்க்கையிலையும் கண்டிப்பாக இது வந்து சாத்தியப்படக்கூடிய ஒன்று தான். ஏன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே கண்டிப்பாக ஒரு அன்பு வந்து அப்படியே இழையோடி இருக்கும். அதில் வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அது மேலே வந்து கோபம், ஈகோ, குறை சொல்லக்கூடிய ஒரு குணம், இதெல்லாம் போட்டு அப்படியே வந்து அதை மூடி வச்சிடுறோம். அது வெளிப்படுறதுக்கு உண்டான வாய்ப்பே நம்ம அதுக்கு தர்றதில்லை. அதுதான் காரணம் அப்படின்னு நினைக்கிறேன். இது எல்லாத்தையும் சரி பண்ணிட்டோம்னு வச்சிங்களேன், நம்மளோட வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிஷமுமே சூப்பராக அன்பாக அழகாக வாழலாம். இது வந்து எல்லாருக்குமே சாத்தியப்படக்கூடிய ஒரு விஷயந்தான். அப்புறம் இன்னொரு விஷயம், எல்லாம் பரபரப்பாக ஓடிட்டுருக்கோம், வேலை, பணம், வசதி வாய்ப்பு அதுன்னு ஓடிட்டுருக்கோம். அதெல்லாம் இந்த மாதிரி நின்று நிதானமாக காதலிச்சு வாழ்கிறதுக்கு எங்கே டைம் இருக்குது? இதெல்லாம் வந்து இந்த ரீல்ஸுக்கு ஓகே, ஷார்ட்ஸுக்கு ஓகே, வீடியோக்கு ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒத்துக்கிறேன், கண்டிப்பாக வந்து நம்ம வாழ்க்கைக்கு வந்து பணம் அவசியம், நம்ம வசதி வாய்ப்புக்காக நம்ம வந்து ஓட வேண்டியது அவசியம், வே வேலைக்காக நம்ம வந்து மெனக்கட வேண்டியது அவசியம். அதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன், மாற்றுக்கிறதே கிடையாது. பட் அதுக்கு மட்டுமே நம்ம முக்கியத்துவம் கொடுத்து போயிட்டே இருந்தோம்னா பிரச்சனை அப்படியே மெது மெதுவாக அப்படியே வேர்லேருந்து ஆரம்பித்து ஒரு மாதிரி விருட்சமாக வந்து நிற்கும். நாளைக்கு பார்த்தோம்னா நம்மளுக்கு வாழ்க்கையில் ஒன்றுமே இருக்காது, அது மட்டும் தான் பெருசாக தெரியும். பட் நம்ம வந்து ஒருத்தவங்க ஒருத்தவங்க புரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு நிமிஷத்தையும் அனுசரித்து அன்போடு வாழும் பட்சத்தில் மற்ற எல்லா விஷயமே தானாகவே அமைஞ்சிரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது வந்து என்னோடய கண்ணோட்டம். நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, இந்த கமெண்ட்டை வந்து நான் நெகட்டிவாக எடுத்துக்கல. இந்த ரீல்ஸுக்கு தான் நான் பண்ண முடியும், வீடியோக்கு தான் பண்ண முடியும் அப்படின்னு அவங்க சொல்கிறத நான் நெகட்டிவாக எடுத்துக்கல. ஏன்னா நான் இப்போ எப்படி எப்படி என்னோடய கண்ணோட்டமாக இதை சொல்கிறேனோ அதே மாதிரி அவங்க அவங்கவுங்களோட வாழ்க்கையை எந்த கண்ணோட்டத்தில் பார்க்குறாங்களோ அதே மாதிரி தான் அடுத்தவங்களோட விஷயத்தையும் பார்க்குறாங்க. அது வீடியோவாக இருந்தாலும் சரி, மற்ற எந்த விஷயமா இருந்தாலும் சரி. அதனால் வந்து அவங்க அந்த மாதிரி ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காங்க. பட் வந்து நான் அகைன் சொன்ன மாதிரி நம்ம எல்லா விஷயத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும் இல்லைங்களே, அது எல்லாத்துக்கும் மேலே வந்து நம்ம இந்த இதுக்கு ஒரு கான்சன்ட்ரேஷன் பண்ணி ஒரு அன்கண்டிஷனல் லவ்வை வந்து நம்ம லைஃப்பில் கொண்டு வர்றப்ப நமக்கு எல்லாமே ஈஸியாக சாத்தியமாயிடும் அப்படின்னு தான் சொல்ல வரேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மெயினான விஷயங்கள் தான் நான் உங்க கூட டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். மற்றது எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப அருமையாக இருக்குது, ரெகுலரான விஷயங்கள் தான். அவங்க வாய்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது, எல்லாமே எங்களை வந்து ரொம்ப மோட்டிவேட் பண்ணக்கூடிய விஷயங்கள் தான். நான் அதை மட்டுமே சொல்லிட்டு இருந்தால் அவங்களுக்கு போர் அடிக்கும் அப்படிங்கிறத தான் சில முக்கியமான விஷயங்களை சில பேர் ரொம்ப நுணுக்கமாக கேட்குற கேள்விகளுக்கு வந்து பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இதை எலாபரேட்டாக சில விஷயங்களை வந்து டிஸ்கஸ் பண்ணேன். மற்றபடி உங்களோட மற்ற எல்லா கமெண்ட்ஸையும் நான் பார்க்குறேன். ஒவ்வொரு விஷயமும் அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த கான்செப்ட் எப்படி பிடிக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. கான்செப்ட் வந்து ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வாழ்க்கை வந்து நம்மளுக்கு ஆயிரம் ஆயிரம் சவால்களை வந்து டெய்லி கொடுத்துட்டே இருக்கும். அதை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான். அதனால் வந்து கான்செப்டுக்காக நான் எங்கேயுமே அலையிறதில்லை. டெய்லி நடக்கிற விஷயங்கள் அதுலேருந்து ஓ நம்ம இப்படி பண்ணி தான் நல்லா இருக்கும்ல, இல்லை இப்படி பண்ணி தான் நல்லா இருக்கும்ல, நான் அந்த அப்போ வந்து உன்ட்ட அந்த மாதிரி பேசியிருந்தா உனக்கு கொஞ்சம் ஹர்ட் ஆகாமல் இருந்திருக்கும்ல, அந்த மாதிரி நாங்களே பேசிப்போம். ஸோ இதை வந்து ஒரு கான்செப்டாக பண்ணலாம்ல, இது எல்லார் வாழ்க்கையும் நடக்கும்ல அப்படிங்கிறது தான். நான் வந்து அதனால் கான்செப்ட்டுக்கு மெனக்கடுறதே இல்லை. கான்செப்ட் அவ்வளோ கொட்டி கிடக்கு, இன்னுமே நிறையா வரும்னு நினைக்கிறேன். நான் ஏன் சொல்கிறேன்னா, நான் உங்களுக்கு இப்போ சொல்லியிருக்கிறதே ஓரளவு பாதி தான் சொல்லியிருக்கேன். இன்னும் அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு இருக்குது, நான் ஷேர் பண்ண வேண்டியது இருக்குது. டெய்லி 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 பார்க்குறோம். ஒவ்வொரு விஷயமும் நம்மளுக்கு வந்து ஒரு கற்றுக் கொடுக்குது வாழ்க்கையில். நம்ம எப்படி இருக்கணும், எப்படி இன்னும் மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிறத கற்றுக் கொடுக்குது. அதனால் அப்கமிங் வீடியோஸ் இன்னும் உங்களுக்கு நிறையா நாங்கள் இப்போ எவ்வளோ சொன்னோமோ அதே மாதிரி அவ்வளோ விஷயங்கள் சொல்கிறதுக்கு இருக்குது. நானும் ரொம்ப அவளோட அதை வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், எப்பப்பெல்லாம் நம்ம சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த நோட்டோட முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். நான் என்னென்ன பேசணும்னு நினச்சேனோ எல்லாமே பேசிட்டேன். அழகாக இன்னொரு எபிசோடில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.